வணக்கம் நண்பர்களே. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவருமான ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து எம்பியாக இருத்தினால்தான் பாராளுமன்றத்தில் விவாதங்கள் சூடுபிடிக்கும், பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்றுவதற்கான கருத்துக்களை அவரால் தான் எடுத்து வைக்க முடியும் என்று சொல்லி எதிரணியில் உள்ள ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய தயாசிறி ஜெயசேகர என்ற எம்பி ஒரு நகைச்சுவை செய்தி ஒன்றை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அது பற்றிய ஒரு செய்தி ஒன்று. அடுத்த செய்தியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் நேரடியான பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல, ஒரு வீதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் ஒரு எம்பியாக எம்பியாக வந்தவர் தான் நாமல் ராஜபக்ச. அவர் இன்றைக்கு ஒரு விளையாட்டு செய்தி மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அவர் இன்றைக்கு மகர சிறைச்சாலையில போய் டக்ளஸ் தேவானந்தாவை நேற்றைய தினம் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து அவருடைய சகாவான ஒரு முன்னாள் மந்திரியாக அமைச்சராக இருந்த யோன்சன் பெர்னாண்டோவும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு மகர சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரையும் போய் பார்த்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி போட்டு வெளியில வரைகளை ஒரு விளையாட்டு செய்தியை அவர் சொல்லி போட்டு போறார். அந்த செய்தியையும் பார்க்கலாம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று, அதையும் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவமோகன் என்பவர் என்பவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் சென்ற காலங்களில் சென்ற ஆண்டு கட்சியிலிருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டவர். சுமந்திரன் தரப்பால ஒரு கேள்வியை கேட்டு விட்டார் என்று சொல்லி அவர் வெளியேற்றப்பட்டு வெளியில் இருக்கிறார். அவர் ஒரு டாக்டராக அடிப்படையில் ஒரு வைத்தியராக ஒரு டாக்டராக இருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர், வன்னி மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். அவர் கட்சியில உள்ள சில கவலைகளை, தன்னுடைய கவலைகளை, கட்சியில நடக்கிற தில்லுமுல்லுகளும் சில நடவடிக்கை விரும்பத்தகாத நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது அவருடைய குமுறலை வெளிப்படுத்துறதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த மூன்று செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலில் இன்றைய செய்தியாக இந்த மூன்று செய்திகளும் இடம்பெறுகின்றன. ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முதலாவதாக ரணில் விக்ரமசிங்கா பற்றிய ஒரு நகைச்சுவை செய்தி. அதுலதான் தயாசிறி ஜெயசேகர சொல்றார் என்ன மாதிரி என்று சொன்னால், நெருக்கடி காலத்துல இந்த நாட்டில அறக்கலிய போராட்டம் வந்து ஒரு நெருக்கடி காலமாக இருந்த பொழுது பொருளாதார ரீதியாக நாடு அடிபட்டு போய் ஒரு ஒரு நயா பைசா பைசாவுக்கு வழி இல்லாமல் இருந்தது. அந்த நேரம் அரசாங்கத்தினுடைய கருவூலத்தில் ஒரு காசும் இல்லை, ஒரு ரூபா காசு கூட இல்லாமல் இருந்த நேரத்துல ரணில் விக்ரமசிங்கா நம்பிக்கொண்டு நம்பிக்கையோட இந்த நாட்டை நான் கட்டி எழுப்பணும் என்ற நம்பிக்கையோட அரசாங்கத்தை பொறுப்பேற்று ஜனாதிபதியாக பதவியை வகித்து கொண்டு ஐஎம்எஃப்டையும் வேறு வேறு உலக நாடுகள்கிட்டையும் பணத்தை கடனாக பெற்று இந்த நாட்டை நிமித்தி ஒரு நேர் பாதையில கொண்டு வந்தவர். அவரை போல ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்துல கிடைக்காது. இலங்கையில கிடைக்கப்பெற்ற ஒரு பெரிய அரும்பெரும் பொக்கிஷம் என்று சொன்னால் அவர் ரணில் விக்ரமசிங்கா தான் என்று சொல்லி இந்த தயாசிரி ஜெயசேகர் அவனுடைய புகழ்ச்சி நீண்டு கொண்டு போகுது. எழுபத்தி ஆறு ஆண்டு கால ஆட்சியில ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மற்றது யூஎன்பி ஐக்கிய தேசிய கட்சி, இவர்களெல்லாம் மாறி மாறி ஒவ்வொரு தலைமத்துவத்தை கொண்டு ஆட்சியை ஆண்டு இந்த நாட்டை சின்னாபின்னப்படுத்தி போட்டு போய்விட்டார்கள். நாங்கள் இந்த சிஸ்டத்தை மாற்றி அமைக்க போறோம் என்று சொல்லிக்கத்தான் இந்த என்பிபி அரசாங்கமும் என்பிபி அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்காவும் வந்து இந்த ஆட்சியை பொறுப்பேற்றவர்கள். பொறுப்பேற்றதிலிருந்து ஒன்றுமே செய்ய இல்லை. அவர்கள் சொல்லிக்கொண்ட விடயங்களை ஒன்றுமே நிறைவேற்றவில்லை. இங்கே மலிஞ்சு கிடக்கிற என்னென்று கேட்டால் துப்பாக்கி கலாச்சாரம், போதைப் பொருள் வர்த்தகம், சமீபத்தில் பார்த்தால் வெள்ள அனர்த்தமும் புயல் கொடுமையும் மண் சரிவுகளும் தான் மிஞ்சினதை தவிர மற்றும்படி அபிவிருத்தியோ அல்லது ஆக்கப்பூர்வமான ஒரு நடவடிக்கையையும் இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்லி ஒரு நகைச்சுவை செய்தியை தொடர்ந்து சொல்லி கொண்டு போறார். ஆனபடியால் ரணில் விக்ரமசிங்காவை பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்கு எடுக்க வேணும். பாராளுமன்றத்துக்கு அவர் வந்தால்தான் அவர் ஒரு ஆக்கபூர்வமான கருத்துக்களை எடுத்து வைப்பார். பொருளாதார முன்னேற்றத்துக்கு தகுதியான ஐடியாக்களை தாரதுக்கு வல்லவராக ரணில் விக்ரமசிங்கா இருக்கிறபடியால் அவரை விரைவில் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர வேணும் என்று சொல்லி இந்த தயாசிரி ஜெயசேகர என்ற எம்பி ஒரு முழங்கி போட்டு ஒரு நகைச்சுவைத்தனமாக சொல்லி போட்டு போறதை பார்க்கக்கூடிய இருந்தது. அது ஒரு செய்தி ஒன்று. அடுத்த செய்தியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச, அவர் பாராளுமன்ற உறுப்பினர் என்று நேரடியாக பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர் அல்ல, இருந்தாலும் அவர் விகிதாசார அடிப்படையில ஒரு பிரதிநிதித்துவத்தில பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் அந்த கட்சியில ஒரு மூன்று உறுப்பினர் இருக்கிறதுல இவரும் ஒருவராக இருக்கிறபடியால் அந்த கட்சியினுடைய முக்கியத்துவராக நாமல் ராஜபக்ச கருதப்படுறார். அவரும் ஒரு விளையாட்டு செய்தியை சொல்லிக் கொண்டு போறார். அவர் நேற்றைய தினம், நேற்றையோ நேற்றைய முன்தினம் டக்ளஸ் தேவானந்தாவை சென்று பார்க்கறதுக்காக மகர சிறைச்சாலைக்கு போயிருக்கிறார். அதே நேரத்துல பொதுஜன பெரமுன கட்சியில முன்னாள் ஒரு அமைச்சராக இருந்த ஜோன்சன் பெர்னாண்டோ அவரும் அவருடைய மகனும் ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர்களும் சிறைக்கு இருக்கணும். இவர்கள் இரண்டு பேரையும் பார்க்க போகும் பொழுது போய் பார்த்து போட்டு ஒரு கருத்தை சொல்லி போட்டு வரார். அந்த இடத்துல டக்ளஸ்தேவானந்தா தன்னை வெளியில் எடுக்கிறதுக்கான சில ஐடியாக்களை சொன்னதாகவும் அந்த கருத்து உட்பட அதை தலையமை தலை அசைத்து தான் அதை செய்கிறேன் என்று கேட்டுக்கொண்டு வந்து வெளியில வந்து பத்திரிகையாளர்களுக்கு கருத்து சொல்லும் பொழுது அவர் கூடிக்கொண்டது என்ன மாதிரி என்று சொன்னால், டக்ளஸ்தேவானந்தா ஒரு காலத்திலே ஒரு போராளியாக போராளி இயக்கத்திலே இருந்தவர் தான், ஆயுத கலாச்சாரத்தோடு இருந்தவர் தான். இருந்தும் தொண்ணூறுகளில் இருந்து அவர் அதிலிருந்து விடுபட்டு ஒரு ஜனநாயக நீரோட்டத்தில் கலந்து ஒரு துறவி போல ஒரு சிறந்த ஒரு ஜனநாயகவாதியாக அரசியல் செய்து கொண்டு வரார். அவர் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர்களும் டயஸ்போராக்களும் வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தேசத்து மக்களும் அவர் மீது ஒரு வெறுப்பை கக்கி கொண்டிருக்கணும். புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற மக்களுடைய நன்மதிப்பையும் டக்ளஸ்தேவானந்தா மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட உள்ளூருக்கு இருக்கிற மக்களை திருப்திப்படுத்தும் முகமாகவும் தான் டக்ளஸ்தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது சாட்டப்படுற குற்றம் சாட்டப்படுறதுக்கு பெரிதாக ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அவர் ஒரு நிரபராதி என்ற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. அவர் ஒரு கைத்துப்பாக்கி ஒன்று வச்சிருந்தவர். அந்த கைத்துப்பாக்கி எங்கேயோ தவறுதலாக அவருடைய முதுமை, வயது, வேலை பளு காரணமாக எல்லா விடயங்களையும் அவர் தனியாக செய்ய முடியாது, உதவியாளர்களிடத்தை கொடுத்து அதை எங்கேயோ ஒரு இடத்தை வைக்க சொன்ன இடத்துல தவறுதலாக போய் எங்கேயோ போய் சேர்ந்துட்டுதுன்றதுதான் குற்றச்சாட்டு தவிர மற்றும்படி அவர் கொலகாரனாகவோ அல்லது இங்கே சொல்லிக் கொள்ற மாதிரியாக மோசமான ஒரு ஆள் இல்லை. அவரை கைது செய்ததன் காரணம் என்னென்று கேட்டால், உள்ளூருக்கு இருக்கிற விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துறதுக்காக என்பிபி அரசாங்கமும் அனுரகுமாரதிசநாயக்காவும் அவரை கைது செய்து உள்ளுக்கு வச்சிருக்கணும் என்று சொல்லி ஒரு விளையாட்டு செய்தியை சொல்லி போட்டு போறார். அதையும் பார்க்கக்கூடியதா இருந்தது. அடுத்த செய்தியாக, வன்னி மாவட்ட நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவமோகன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் என்றால், தமிழரசு கட்சிக்குள்ள வடக்கு யாழ் மாவட்டத்திலே அதிகமான வாக்குகளை பெற்றவர் என்று பார்த்தால் ஸ்ரீதரன் தான். தமிழரசு கட்சிக்குள்ள வடக்கு மாகாணத்திலே யாழ் மாவட்ட ரீதியாக அதிக வாக்குகளை பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறார். அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக கூடிய வாக்குகளை பெற்ற ஒரு எம்பி என்றால் அது ஸ்ரீநேசன் தான் எம்பியா இருக்கிறார். அவர்கள் இரண்டு பேரையும் காயடிக்கும் முகமாக இன்றையில இருக்கிற இன்றைக்கு இருக்கிற தலைமை வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றி ஒரு ஆத்திரத்தை வெளிப்படுத்துகிறார் சிவமோகன். சிவமோகனுடைய குற்றச்சாட்டு என்னவா இருக்கிற என்றால், தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் முறைப்படி தலைவரானவர் அல்ல. அதே போல தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் அவர்களும் முறைப்படி அவர் அந்த பதவியை பெற்றுக்கொண்டவர் இல்லை. இரண்டும் ஒரு தற்காலிகமாக ஒரு நியமன எம் பதவிகளாக இருக்கிறது. அவர்கள் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாது கட்சிக்குள்ள. ஏனென்றால் கட்சிக்குள்ள ஒரு பொது சபையை கூட்டி அதுல தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர் இவர்களை தெரிவு செய்து அவர்கள்தான் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் ஒரு திட்டமிடலையும் ஒரு காரியத்தை உருவாக்குறது எல்லாம் அப்படியான பதவி உள்ளவர்களுக்கு தான் முடியும். அதை விட்டு போட்டு தற்காலிகமான பதவி உள்ளவர்கள் இதை தூக்கி அதுல வைக்கலாம், அதை தூக்கி இதுல வைக்கலாம். ஒரு தற்காலிகமாக அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு அடுத்தடுத்த என்ன நடக்க போகுதுன்றதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு சின்ன சின்ன முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கலாமே தவிர ஒரு புதிதாக ஒன்றை உருவாக்கவோ புதிதாக ஒன்றை செய்கிறதுக்கோ இந்த தற்காலிக செயலாளர்களாலேயோ தலைவராலேயோ முடியாது. அப்படியாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு பெரும்பான்மையாக வாக்கு பெற்ற இரண்டு எம்பிக்களை கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி அவர்கிட்ட குற்றச்சாட்டு இருக்குது. அதே நேரத்தில் இதே சிவமோகன் என்பவர், வன்னி மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவமோகன் என்பவர் சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்சியிலே ஒரு கேள்வியை கேட்டு போட்டார் என்று சொல்லி அவரை ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு தள்ளி கட்சியிலிருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அது செய்யப்பட்டது யாரால் என்றால் சுமந்திரனால தான் அந்த நிகழ்வு நடந்தது. என்றால் சுமந்திரன் தன்னை கேள்வி கேட்கக்கூடாது, அல்லது ஸ்ரீதரனுக்கோ அல்லது ஸ்ரீ நேசனுக்கோ சார்பாகவோ நீங்கள் எந்த கருத்தையும் எடுத்து வைக்கக்கூடாது, எடுத்து வச்சால் நீங்கள் ஒரு துரோகிகளாகவும் கட்சிக்கு எதிரானவர்கள் ஆகவும் கருதப்படுவீர்கள் என்ற மாதிரி தான் நடைமுறையை நடத்தி கொண்டிருக்கிறார். இது நல்லதில்லை. வெளியில் இருக்கிற மக்கள் நினைப்பினும் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக சுமந்திரன் இருக்கிறார். அவர் ஒரு ஆளுமை மிக்கவர் என்று சொல்லினோம். அவர் ஒரு சட்டத்திறனியாக இருக்கிறார், சட்டம் படித்தவர். அவர் சொல்றது சரியா இருக்குமோ என்று சந்தேகப்படுறதுக்கு எல்லாம் நிறைய இடம் இருக்கு. அப்போ இப்படியே இது என்னண்டா கட்சியை தன்னை கையுக்கு வச்சுக்கொண்டு ஒரு பொதுக்குழுவையும் கூட்டாமலுக்கு, பொதுக்கூட்டத்தையும் கூட்டாமலுக்கு, புதிய பதவிகளை நிரந்தரமான பதவிகளை உருப்படுத்த உருவாக்காமலுக்கு ஒரு தற்காலிகமான பதவிகளை வச்சுக்கொண்டு இப்படி செய்து இந்த கட்சியை அவருடைய திட்டம் என்னவா இருக்கும் என்றால் இந்த தமிழரசு கட்சியை இல்லாம செய்து என்று சொல்லி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள்ள நின்று இயங்குறார் என்ற மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் சம்பந்தனும் இப்படித்தான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்து ஒரு சிங்கள நிகழ்ச்சி நிரலுக்கு நின்று இயங்கிக் கொண்டிருந்தவர். அதே மாதிரி அதே தொடர்ச்சியாக சுமந்திரன் ஒரு தன்னுடைய இருக்கிற ஒரு தந்திரத்தை பாவிச்சு ஒரு ஒரு சிலரை ஒரு குறிப்பிட்ட மக்கள் நர நபர்களை கட்சிக்குள்ள தன்னுடைய கையுக்கு வச்சுக்கொண்டு இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கிறார். இதால் என்ன நடக்க போதோ தெரியாண்ட ஆதங்கத்தை இன்றைக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் அவர்கள் எடுத்து வச்சிருக்கிறார். இது பற்றின விவரங்களே அல்லது விளக்கங்கள் உங்களுக்கு தான் உங்களுடைய கையில தான் தந்திருக்கு. ஏனென்றால் உங்களுக்கு தான் தெரியும், நாட்டில் இருக்கிற நீங்கள் இது இதில் யார் செய்கிற சரியா இருக்கும், ஸ்ரீதரன் நடவடிக்கை சரியோ பிழையோ, அவர் ஊழல்வாதியோ, பார் வாங்கி வச்சிருக்கிறாரோ, எக்கச்சக்கமான காசுகளை இப்ப சமீபத்தில் எல்லாம் குற்றச்சாட்டுகள் நிறைய வருது. இந்த சூரிய மின்சார திட்டத்தில் நிறைய ஊழல் செய்து போட்டார் என்று வருகிறது. இது உண்மைதானோ? உண்மையென்றால் அது ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய பொறுப்பு யாரில் இருக்குது என்றெல்லாம் நீங்களாம் இருக்கும் இருக்குது, உங்களுக்கு தான் தெரியும். ஆனபடியால் இதுல எது சரி எது புலி என்றதை மக்களாகிய உங்களுடைய கையில விட்டுக்கொண்டு நான் சிவமோகன் அவர்கள் சொல்லிய இந்த தகவலை மட்டும் உங்கள்கிட்ட தந்துட்டு இந்த செய்தியை இதோட முடிச்சு கொள்றேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. என்னுடைய இந்த செய்தி பற்றி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானது செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.